Praise the Lord. இன்று காலை தியானத்துக்காக நம்ம பார்க்க போற வசனம் சங்கீதம் 27:10. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். ஒரு அருமையான வசனம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும். இந்த உலகத்துல நம்ம தாயும் தகப்பனும் நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டாங்க. அவங்களே கைவிட்டாலும் என் கர்த்தர் சேர்த்து கொள்வார். ஒருவேளை நீங்க இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கவங்க எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க, என் தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் உன் பிள்ளைகள் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு நல்ல தேவன் நம்முடைய தேவன். யோசித்து பாருங்க. தாவீது அவங்க தகப்பன் அவரை மறந்து விட்டார். ஈசாய் வந்து அவரை மறந்துட்டாங்க. சாமுவேல் அபிஷேகம் பண்ண வரும்போது தாவீது சொல்லவே இல்லை. கடைசி சாமுவேல் கேட்டதுக்கப்புறம் தான், ஆமா எனக்கு ஒரு குமாரன் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல உங்க வீட்லயும் உங்களை எல்லாரும் மறந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார், இயேசு கைவிடவே மாட்டார். ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, தாய் தகப்பன் என்னை கைவிட்டாலும் நீர் எங்களை மறவாத தேவன், என்னை உள்ளங்கையில் வரைந்த தேவனப்பா, நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. ஒருவேளை கைவிடப்பட்ட நிலைமையில இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்க அவங்களை சேர்த்து கொள்ளுங்க. உங்க அன்பினால நீங்க அரவணைத்து கொள்ளுங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.